சோ இந்த வாரிசு சினிமாவை எப்படி பாக்குறீங்க? இதெல்லாம் தேருமா?
இல்ல, நம்ம வாரிசு சினிமான்றது இப்ப இல்ல. அப்பத்துல இருந்தே இருக்கு. சிவாஜி சார் காலத்துல இருந்தே இருக்கு.
ஆனா அந்த ப்ராடக்ட் நீங்க பாருங்களேன்.
ஆ அதுதான் அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
நான் இப்போ ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சா கூட நம்ம சரத்குமார் சாரோட பொண்ணுங்க வரலட்சுமி, அவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மர், நல்ல ஒரு எல்லா கேரக்டரும் சூப்பரா பண்ணும்.
ஆ, ஆ சூப்பர். ஆ. Talent person.
அதுக்கு ஓகேங்க. மத்தபடி எல்லாம் வந்துட்டு இதெல்லாம் டூ மச்.
வரட்டுமேங்க. வந்து பார்த்துட்டு சும்மா போட்டுமேங்க. நம்ம ஏன் வெல் welcome பண்ணுவோம் வர்றவங்கள.
சரி, உங்ககிட்ட கேக்குறேன், வனிதா விஜயகுமாரோட பொண்ணு.
நான் தான் சொல்றேனே, யாரா இருந்தாலும் வரட்டும். சினிமா யாருக்கும் ஒரு ஒரு பெர்சனுக்கு தனி நபருக்கு சொந்தமான ஒரு விஷயம் இல்ல. யார் வேணா வரலாம். இப்போ நீங்க சொல்றீங்களே, வனிதா விஜயகுமார் பொண்ணுன்னு சொல்லிட்டு, அவங்கலாம் வந்து பரம்பர சினிமாக்காரங்க.
ஆமா, அப்பா அம்மா அக்கா தங்கச்சி
அவங்கள கூட ஏத்துக்கலாம் நம்மோ. இப்ப வந்து ஆட்டம் போடுறாங்க பாருங்க.
<laughs> தாங்க முடியல.
ச்சோ கடவுளே! சகிக்க முடியல. நீங்க வ நான் வந்து வனிதாக்கா பத்தியோ, வனிதாக்கா பொண்ணு பத்தியோ நான் பேசவே மாட்டேன். ஏன்னா அவங்கலாம் வந்து சினிமாக்காரங்க.
பரம்பரை, சினிமா பரம்பரை.
பரம்பர சினிமாக்காரங்க. நடிப்புன்னா என்னன்னு தெரியும். புரொடியூசர்னா என்னன்னு தெரியும். மத்தவங்க கிட்ட பேசுறதுன்னா எப்படி பேசணும், இவங்க கிட்ட நல்லா பேசணும், இவங்க கிட்ட இப்படிதான் நடந்துக்கணும்ன்றது அவங்களுக்கு தெரியும். ஆரம்பத்துல இருந்தே வந்து சினிமா பிளட் அவங்களுதெல்லாம். நீ யாருப்பா நீனு?
ம்ஹ்ம்.
ஏன்பா இப்படி வந்து சாவடிக்கிற எங்கள?
கரெக்ட்.
மத்தவங்கள சொல்றேன்.
<laughs> புரியுது.
யாருப்பா நீனு?